மற்றொரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வீடியோ வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. அந்த பணத்தொகையானது என்னத்துக்கு யூஸ் பண்ண சொல்லதுன்னு சொன்னால், இப்போ வீடு எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றானே, அந்த வீட்டை க்ளீன் பண்ணி அவங்க திரும்ப பழைய நிலைக்கு போகிறதுக்கான ஒரு முதற்கட்டமாக தான் அந்த காசு வழங்கப்பட்டது. ஆனால் இந்த காசை வச்சு எல்லாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குது. ஒரு தாயும் மகளும் பியூட்டி பார்லர் அதுக்கு போயிட்டு பெருமளவான காசை அதுக்கு செலவழிச்சிருக்காங்க. அதாவது அவங்களோட வீடு வந்து ஃபுல்லாக பாதிக்கப்படலை, அதால் இந்த காசை எடுத்து கொண்டு போய் அவங்க இதுக்கு யூஸ் பண்ணி அந்த செய்தி வெளியில் வந்துட்டு, இது உண்மையாகவே ஒரு சரியில்லாத ஒரு வேலை. அதாவது இந்த காசு வந்து இல்லாதவங்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் அதை வச்சு பயனடைகிறதுக்கு எவ்வளவோ வாய்ப்புன்னு இருக்குது. அதில் இதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ நம்ம மக்கள் எல்லாரும் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது, அடுத்தது அரச வேலையாட்கள், கிராம சேவையாளர், மற்றபடி இந்த நிதி உதவி வழங்குற ஆட்கள் எல்லாம் யோசிக்கணும். முதலாவது போயிட்டு பார்த்து உண்மையிலேயே இவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னு சொல்லி இது வழங்குறதுக்கு பார்க்கணும். அப்படி ஒரு இவங்களை கவனிக்காததால தான் இப்படி ஒரு வேலை ஒன்று நடந்திருக்குது. இப்படியான விஷயங்கள் மேலும் மேலும் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? உங்களோட ஐடியாவை பார்க்குற நீங்கள் தான் உங்களோட ஐடியாவை கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.